காரைக்குடி கல்விக்கேட்முருகன். சிவகங்கை மாவட்டத்தின் புகழ்பெற்ற காரைக்குடியில் கல்விக்கேட்முருகன் பக்தர்களின் வாழ்வில் அறிவு மற்றும் வெற்றியின் தேவனாக வணங்கப்படுகிறார். பழமையான கதைகள் கூறுவதாவது, இங்கு முருகன் மாணவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் அறிவு அருள் பாலித்ததாகும். தேர்வுகளுக்கும் கல்வி முயற்சிகளுக்கும் முன் பக்தர்கள் இங்கே வந்து பிரார்த்தனை செய்து வெற்றியை பெற்றனர். ஒரு புராணக் கதையின்படி, ஒரு இளம் மாணவன் கடினமான சோதனையை எதிர்கொண்ட போது கல்விக்கேட் முருகனிடம் பிரார்த்தித்து வெற்றி பெற்றான். இந்த சம்பவம் பக்தர்களின் நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தியது. கல்விக்கேட்முருகன் கோயில் இன்று வரை அறிவு, பக்தி மற்றும் வெற்றியின் அடையாளமாக திகழ்கிறது. காரைக்குடி மக்களும் சுற்றுப்புற கிராமங்களும் ஆண்டுதோறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்கிறார்கள். இந்த கதை பக்தியும் நம்பிக்கையும் கொண்ட மனதில் முருகன் அருள் எப்போதும் வெற்றியும் வளமும் தரும் என்பதை உணர்த்துகிறது.